மாமா மாமா, என்ன இன்னும் மேடமா?
Yes madam, yes madam. பழைய ஞாபகம், உன்னோட குரல் கேட்டோடனே எனக்கு பழைய ஞாபகமெல்லாம் வந்துருச்சு.
சரி சரி, நான் தான் இந்த இன்ப குடும்பத்துல சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சிட்டேன். என்ன ஏன் சுமையெல்லாம் தூக்கி உங்க தலையில அடைச்சிட்டேன். அதை நினைச்சாதான் எனக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கு.
பானு, பிஸ்னஸை எல்லாம் என் தலையில் கட்டிட்டு நீ நிம்மதியை அனுபவிக்கிற. நான் தான் ஒரு நாளைக்கு இருபது மணி நேரம் பிஸ்னஸ் பிஸ்னஸ்ன்னு அலையிறேன்.
அந்த நாலு மணி நேரம் என் கூட தானே இருக்கீங்க, எனக்கு அதுவே போதும் மாமா. நீங்க எப்படி இதெல்லாம் சுமக்கிறீங்களோ நானும் தான் ஒண்ணு சுமக்கிறேன்.
ஓ ஏய், என்ன சொல்கிற? ஓ, அதான் சொன்னையா நீ?
சி, நான் ஒன்றும் அதை சொல்லலை, நான் இந்த குடும்ப பாரத்தை சுமக்கிறேன்ல அதை சொன்னேன்.
இந்த பாரத்தை சுமந்தா தான் அந்த பாரம் சுலபமாக இருக்கும். பானு, என்ன வர வர சைனிங் ஆகிட்டே போகிற, சும்மா ஊட்டி தக்காளி மாதிரி.
ஆ, போதும் போதும். நல்லா பொம்பளைங்களை வர்ணிச்சு வர்ணிச்சு அவங்கள அடிமையாக்கி வச்சிருக்கீங்க, அப்படிதானே?
இந்த கைகளுக்குள்ள அடங்கும் போது மட்டும்தானே நீங்கள் பெண்கள், நீங்கள் எங்களுக்கு அடிமை.
அப்படிலாம் கிடையாது. அதுக்கு நாங்க பிறவி பலன் அடைஞ்சிருக்கோம் மாமா. அதுக்கு பேர் அடிமை இல்லை, பாக்கியம்.
உன்னை பார்த்து பேசிகிட்டே இருந்தா நேரம் போகிறதே தெரியறதில்ல.
சரி சரி, சும்மா புகழாதீங்க. பெண்களை இப்படி புகழ்ந்து புகழ்ந்து பேசுறது பொய்ன்னு ஒரு புலவரே சொல்லியிருக்காரு.
புலவர் தானே, புலவர் சொல்றதே ஒரு பொய் தான்.
ஆமா ஆமா, சும்மா வளவலன்னு பேசினா பேசிக்கிட்டே இருக்கோம். உங்களுக்கு பசிக்கும்ல, வாங்க போய் சாப்பிடலாம். என்ன பாக்குறீங்க? வாங்க போய் சாப்பிடலாம்.
என்னாச்சு பானு, என்னாச்சு? ஏ கண்டதை எல்லாம் திங்க வேண்டியது, வாந்தி எடுக்க வேண்டியது. இரு, டாக்டருக்கு ஃபோன் பண்ணுறேன்.
ஏய், சும்மா குதிக்காதடா. உடம்புக்கு ஒத்துக்கிட்டதுனால தானே நம் பானுமதி வாந்தி பண்றா. நீ என்னமா பெருசா குதிக்கிற. டேய்
சீ, போங்கப்பா.
டேய் கதிரவா, நீ ஒன்றும் கவலைப்படாதடா. எனக்கு செல்ல பேரன் பிறக்க போறான்டா.
ஆமாம் ஆமாம், அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
அடா போகடா போக. இப்பத்த பசங்களுக்கு பொம்பளை பிள்ளைங்க மாசத்துல மூணு நாள் என்ன நடக்குதுன்னு தெரியுதாடா உங்களுக்கு? என்னடா வேலை,
ஆமாம், இதையெல்லாம் கணக்கு போட்டுட்டு இருக்கிறது தான் என் வேலையா? ஆமாம், நீங்கள் கற்றுக் கொடுத்ததுக்கு வெரி வெரி thanks.
டேய்,
Banu, Banu.
இப்பத்த பசங்க பொண்டாட்டி முந்தாணி பிடிச்சிட்டே சுத்துறானுங்க. என்ன பண்றது? ஒரு காலத்துல நாமளும் சுத்தணும் தானே. ஆகட்டும்.
என்னங்கய்யா, டாக்டரும் நர்ஸும் உள்ளே போய் அரை மணி நேரம் ஆச்சு, பானு இன்னும் அலறிட்டாலே இருக்காளே.
ஏ கதிரு, தலைப்பிரசவடா, கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். கொஞ்ச நேரம் பொறு, இல்லை சுகப்பிரசவம் ஆகிடும்.
டாக்டர்.
டாக்டர் டாக்டர்
சார், உங்களுக்கு மகன் பிறந்திருக்கான். ஸோ தாயும் சேயும் நலமாக இருக்காங்க.
கதிரு, டேய் கதிரு,
மேடம் வந்த பிறகு போய் பார்க்கலாம்.
டேய் கதிரு, எனக்கு பேரன் பிறந்துட்டாடா, எனக்கு பேரன் பிறந்துட்டான்.
ஆமாங்க ஐயா, எனக்கும் மகன் பிறந்துட்டாங்க ஐயா, எனக்கும் மகன் பிறந்துட்டான்.